அன்பு மாணவர்களே, ரத்னா கல்வி நிலையத்தின் சார்பில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். தொடர்ந்து எங்களுடைய காணொளிகளுக்கு நீங்கள் தரும் பேராதரவுக்கு நன்றி. இப்பொழுது தமிழைப் போல் ஆங்கிலம் எழுத்து கூட்டி வாசிக்கும் பயிற்சி பாடம் 16. இதுவரை நீங்கள் எங்களுடைய பாடங்களை, அதாவது நாங்கள் வெளியிட்டுள்ள 15 பாடங்கள் அவற்றை பயிற்சி செய்திருந்தால் இந்த பாடம் மிக மிக எளிமையாக இருக்கும். இந்த பாடங்களின் தலைப்பு தமிழைப்போல் ஆங்கிலம் எழுத்துக்கூட்டி வாசித்தல் என்று இருந்தாலும், இந்த பயிற்சிகளை மேற்கொண்ட பின் நீங்கள் ஆங்கிலத்தை எழுத்து கூட்டாமலேயே நேரடியாக வாசிக்கப் போகிறீர்கள். ஏற்கனவே பலர் அப்படியாக அழகாக வாசிக்க ஆரம்பித்து விட்டீர்கள். மற்றவர்களும் விரைவில் வாசிக்க தொடங்குவீர்கள். இப்பொழுது நாம் பாடத்திற்குள்ளே செல்லலாம். இப்பொழுது இந்த பக்கத்தை பாருங்கள். BUN பன், அதை அடுத்து BURN burn, இந்த இரண்டு வார்த்தைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. போன பாடத்தில் இந்த வார்த்தைகளை பார்த்தோம். BUN வந்தால் பன் என்று உச்சரிக்க வேண்டும். BURN வந்தால் அதை பேர்ன் என்று உச்சரிக்க வேண்டும். இப்பொழுது இந்த பேர்ன் என்ற விதத்திலே ஓசையுள்ள சொற்களை நாம் வாசித்து பயிற்சி செய்ய போகிறோம். அதற்கு முன்பதாக அந்த ஒலி எப்படி இருக்கும் என்பதை நான் உங்களுக்கு ஒலித்து காட்டுகிறேன், கவனியுங்கள். சாதாரணமாக நாம் தமிழில் அ என்று சொல்லுகிறோம். முதல் எழுத்தே, உயிரெழுத்தில் முதல் எழுத்து அ. ஆனால் அதையே கொஞ்சம் மெதுவாக அதிக நேரம் உச்சரிக்கிறோம் என்று சொன்னால் எப்படி இருக்கும்? அ என்று சொல்லி இருக்கும். இன்னும் கூட இப்பொழுது இந்த ஆங்கில உச்சரிப்பை நான் உச்சரித்து காட்டுகிறேன், அதை கவனியுங்கள். ஓரளவு அதிர்வோடு அப்படியாக உச்சரிக்க வேண்டும். இந்த பேர்ன் அப்படிங்கிறதுல அந்த வார்த்தையில எப்படி அந்த ஒலி உச்சரிக்கப்படுகிறது என்று சொன்னால் இப்படித்தான் உச்சரிக்கப்படுகிறது. நீங்களும் சொல்லுங்கள்.
இப்படியாக உச்சரிக்க வேண்டும். இப்பொழுது அந்த பர்ன் என்ற வார்த்தையில் உள்ள அதே ஓசை கொண்ட வார்த்தைகளை பார்க்க இருக்கிறோம். இந்த பக்கத்தை பாருங்கள். உங்களுக்கு வரிசை வரிசையாக வார்த்தைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. முதல் வரிசை FUR என்று ஆரம்பிக்கிறது. அதை எப்படி படிக்க வேண்டும்? ஃப என்று படிக்க வேண்டும். அதுபோல HER அடுத்த வார்த்தை, அதை ஹ என்று படிக்க வேண்டும். அடுத்த வார்த்தை PER, அதை ப என்று படிக்க வேண்டும். சிலர் அதை பெர் என்று உச்சரிப்பார்கள். ஆனால் ஆங்கிலேயர்கள் அதை ப என்று உச்சரிக்கிறார்கள். இப்பொழுது வரிசையாக நான் அந்த வார்த்தைகளை சொல்ல சொல்ல நீங்களும் சொல்லுங்கள். இப்பொழுது நான் ஒவ்வொரு எழுத்தாக வாசிக்கப் போவதில்லை, முழு வார்த்தைகளாகவே படிக்கப் போகிறேன். எனவே கவனமாக அதை கேட்டு நீங்களும் சொல்லி பார்க்க வேண்டும். முதல் வரிசை ஃப, ஹ, ப, சர், பேர்ட். இரண்டாம் வரிசை burn, earn, firm, phone, girl. மூன்றாம் வரிசை hurt, term, turn, verb, word. நான்காம் வரிசை work, worm, birth, burst, chair. கடைசி வரிசை curse, dirty, early, earth, first.
இந்த பக்கத்தை பாருங்கள். இதில் ஒவ்வொரு வரிசையிலும் நான்கு நான்கு வார்த்தைகள் தரப்பட்டுள்ளன. அவற்றை நான் வாசிக்கும் பொழுது நீங்கள் திருப்பி சொல்லுங்கள். Learn, mercy, nurse, occur. இரண்டாம் வரிசை pearl, shirt, skirt, third. மூன்றாம் வரிசை urban, world, burden, church. நான்காம் வரிசை circle, circus, insert, murder. கடைசி வரிசை person, return, thirst, Turkey. இப்பொழுது இந்த பக்கத்தில் உள்ள வார்த்தைகளை நாம் வாசித்து பயிற்சி செய்யலாம். முதல் வரிசை urgent, virgin, worthy, certain. இரண்டாம் வரிசை circuit, kernel, convert. இதே வார்த்தை கான்வெர்ட் என்றும் உச்சரிக்கப்படுகிறது. வினைச்சொல்லாக வரும்போது கன்வெர்ட் என்றும் பெயர் சொல்லாக வரும்போது கான்வெர்ட் என்றும் உச்சரிக்கப்படுகிறது. அடுத்த வார்த்தை கர்டன். மூன்றாம் வரிசை herself, journey, nervous, nursery, observe, perfect, purpose, service, surface, surgery, thirsty, version. அடுத்து இந்த பக்கத்தில் உள்ள வார்த்தைகளை வாசித்து பயிற்சி செய்யலாம். முதல் வரிசை worship, external, internal, personal. அடுத்த வரிசை purchase, research, certainly. அடுத்த வரிசை emergency, furniture, university. இந்த காணொலியை கண்ட உங்கள் அனைவருக்கும் ரத்னா கல்வி நிலையத்தின் சார்பில் நன்றியை தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.